சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு இடத்துக்கு அடிக்கடி போயிருப்போம். இருந்தாலும் மறுபடியும் போகணும்னு தோணும். அந்த மாதிரி எல்லோரோட ஃபேவரட் லிஸ்ட்லேயும் இருக்கக்கூடிய பிளேஸ் தாங்க இது. வணக்க மக்களே, welcome to our channel Kalaivibes. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். லாஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்துட்டு டிக்கெட்ஸ் கிடைக்காம எங்களால் வந்து போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்துட்டோங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி கூட தான் போயிருந்தோம். எங்கள் பசங்களுமே ரொம்ப ஹாப்பி. அகெயின் kanniyakumari தாங்க வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் எப்படினாலும் நம்ம போயிடலாங்கிற நம்பிக்கையில் வந்துட்டு ஏமாந்துட்டோம் இல்லையா? அதனால இந்த தடவை நாங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டோம். kanniyakumari பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் எல்லாருமே வந்திருப்பீங்க. மறுபடியும் ஒரு தடவை போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, லாங்லேருந்து வாரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிருங்க. ஆன்லைன் டிக்கெட்ஸ் எப்படி புக் பண்ணணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ நாங்கள் வெளியிலே க்யூவில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இந்த தடவை பாருங்கள், ஆன்லைன் டிக்கெட்ஸ்க்கு வந்து தனி கேட் இருக்குது. ஸோ நம்ம டேரெக்டாகவே நம்ம அங்கே உள்ளே போயிடலாம் செக்கிங்க்கு.
இந்த கியூ வந்து ஆன்லைன் நம்ம பேமெண்ட் பண்ணவங்களுக்கு செக்கிங் பண்றது. லாஸ்ட் டைம் வந்து ஏமாந்ததுக்கு இப்ப வேகமா உள்ள வந்துட்டோம். கௌதம் போட்டு போறீங்களா?
விவேகானந்தர் ராக்குக்கு எப்பவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த பில்டிங்க்கு உள்ளே உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் போய் நம்ம டிக்கெட் எடுக்கிறவங்க. அதில் வந்து ரெண்டு கேட்டகரி, 100 and 300 ரெண்டுமே இருக்குது. பில்டிங்க்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் டிக்கெட்ஸ் புக் பண்ணுறவங்க. இதுலையுமே 100 and 300 ருபீஸ்க்கு வந்து டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் 100 ருபீஸ்க்கு தான் எடுத்தோம். ஸோ எங்கள் க்யூ கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. மொத்தம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ணியிருப்போம், அவ்வளோதான்.
முன்னாடி வந்து இங்க விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டு அங்க இருந்து திருவள்ளுவர் சிலைக்கு வந்து ஒரு போட்டு போகும். அது ஒரு கடலோட இதை பொறுத்து அங்க கூட்டிட்டு போக மாட்டாங்க. மேக்ஸிமம் இதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வருஷத்துல 365 நாள் கூட்டம் இருக்கிற ஒரு இடம்னா இதுதான். ஐயா எங்களை ஒரு வழியா விட்டுட்டாங்க ஐயா. வாங்க ஐயா போலாம்.
இப்போ நாங்கள் போட் ஏறதாங்க போயிட்டுருக்கோம். குழந்தைங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கடல் போட்டுனா யாருக்கு தான் பிடிக்காது. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு இருக்கிற பெரிய எக்ஸைட்மெண்ட்டே அங்கே இருக்கிற கிளாஸ் பிரிட்ஜுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறதான். கிளாஸ் பிரிட்ஜ் போட்ட பிறகு நாங்கள் ஒரு தடவை கூட வர முடியலங்க. அதனால தான் அகைன் அகைன் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த வெயிட்டிங் டைமில் இருக்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எங்கெங்கேயோ பாலம் கட்டுறாங்க, ஏன் பாம்பன் பாலம் கூட கடலுக்கு நடுவில் தான் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி விவேகானந்தர் ராக்குக்கும் ஒரு பாலம் கட்டியிருந்தா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். போட்டு கொடுக்குற இதே அமௌண்ட்டை கொடுத்துட்டு கூட நம்ம பாலத்து மேலே நடந்து போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் என் மைண்டில் ஓடிச்சு.
இது வேற எடுத்துட்டு ஆமா, ஒரு போட்ல எவ்வளவு பேர் இருக்காங்க பாரு.
நல்லா இருக்குப்பா.
ஹாய் சொல்லு. போட்டு கிளம்பிருச்சு. லைஃப் ஜாக்கெட்லாம் எடுத்திருக்கேன், போடல. நாங்களாம் அவ்வளவு தைரியமான ஆளு. ஆனா கம்பல்சரி லைஃப் ஜாக்கெட் கண்டிப்பா போடுங்க.
நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்க இந்த கடல் பார்த்தீங்கன்னா சாதாரணமா கடல்னு சொல்லிட முடியாதுங்க. கன்னியாகுமரி சவுத் டிப்ல இருக்கு. ஸோ 3 கடல் சேர்ற இடம் தான் இந்த கன்னியாகுமரி. முக்கடல்ல நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோன்னே சொல்லலாம். இந்த 3 கடல்களையும் அதோட கலர் டிஃப்ரென்ஸையும் நம்ம விவேகானந்தர் ராக்ல இருந்து பார்க்க முடியும்.
ஏய்,
கடலுக்கு நடுவுல விவேகானந்தர் பாறை பக்கத்திலே திருவள்ளுவர் சிலையை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம விவேகானந்தரை பத்தி உங்க வீட்டு குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை கண்டிப்பா காட்டுங்க.
இதுக்கா எவ்வளவு?
ஒரு 2 நிமிஷம் போட்ல 2 நிமிஷம் கூட ஆகல. இதுக்கு 2 மணி நேரம் நிக்க வேண்டியதா இருக்கு. நீங்க எல்லாம் போட்ல டிக்கெட் கொடுத்து ஏறி வரீங்க. விவேகானந்தர் வந்து நீந்தியே வந்திருக்காரு.
யாரு?
விவேகானந்தர்? அவரை தானடி பார்க்க போற. விவேகானந்தர் பாருன்னா யாருடி? நீந்தியே போய் அங்க உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவார்.
லாஸ்ட் இயர் பிரதமர் நரேந்திர மோடி கூட விவேகானந்தர் தியான மன்றத்துக்கு வந்துட்டு தியானம் பண்ணிட்டு அப்படியே சூரிய உதயமும் பார்த்துட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்திய பிரதேசத்துல உள்ள இந்தூர்ல விவேகானந்தருடைய மிகப்பெரிய சிலை 52 அடி உயரத்துல வச்சிருக்காங்க. விவேகானந்தர் பாறைக்கு போட்ல போறதுக்கு மொத்தமே 2ல இருந்து 3 நிமிஷம் தாங்க ஆகுது. ஆனா இப்போ நம்ம விவேகானந்தர் ராக்குக்கு வந்தாச்சு. இங்க வந்துட்டு அவரை பத்தி பேசலனா எப்படிங்க? விவேகானந்தர் வாழ்நாள் காலம் என்னமோ கம்மியா இருந்தாலுமே அவர் வாழ்ந்த காலத்தில் செய்த சாதனைகளும் நிறையா. அதை பத்தி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலா இருக்கும். நம்ம விவேகானந்தருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா நரேந்திரநாத் தத்தா. 1863 ஜனவரி 12 கல்கத்தால பிறந்தவர். இங்கே விவேகானந்தர் பாறையில் பார்த்தீங்கன்னா டைமிங்னு எதுவும் கிடையாது. நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான். ஈவினிங்குள்ளே நம்ம ரிட்டர்ன் ஆகிடணும், அவ்வளோதான். வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நமக்கு தேவையான ஃபுட் ஏதாவதுன்னா நம்ம கையில் எடுத்துகிட்டு போய்க்கலாம். விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அது இருந்தால் தான் உள்ளே போக முடியும்.
எல்லாத்துக்கும் காசு, காசு இல்லாம ஒண்ணும் இல்லை.
விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனர்ஜெட்டிக்கான ரொம்ப போல்டான ஒரு பர்சன். அதே மாதிரி அவருடைய செயல்களும் அவரோட பொன்மொழிகளையும் கேட்க கேட்க நமக்குமே ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னே சொல்லலாம். நம்ம விவேகானந்தர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேச்சாளர். நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே படிச்சிருப்போம் சிகாகோ மாநாடு பற்றி. அதில் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துவாங்க. உலக சமய மாநாட்டுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் போய் உரையாடுறதுக்காக போயிருந்தாரு. அதில் உரையை தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா முதல் வணக்கம் வந்து என் சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுல இருந்தே அவர் தமிழ் மேல எவ்வளவு பற்றா இருந்தாருங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
விவேகானந்தரோட வாக்கியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட லைஃப்ல ஒரு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுலேயே ரொம்ப முக்கியமான மோட்டிவேஷனலான ஒரு பொன்மொழி சொல்லணும் அப்படின்னா, எழுமின் விழுமின் உழைமின். இந்த வாக்கியத்தை கேட்கும் போதே நம்மளுடைய நோக்கத்தை அடையிற வரைக்கும் எவ்வளோ தூரம் போராடணும் அப்படிங்கிறத அவர் வந்து எளிமையாக சொல்லியிருப்பாரு. இங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் செதுக்கப்பட்ட ஒரு கல் வந்து வச்சிருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஓஷனோட டைரக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் ஈஸ்ட் ஃபேஸிங்காக உட்காந்து தான் மெடிடேஷன் பண்ணியிருந்தாரு.
இதான் விவேகானந்தர் நினைவகம். இதுக்கு டிக்கெட் எடுத்திருக்கோம், உள்ள போறோம்.
இங்கே நினைவு மண்டபத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா லோடு கிடையாது. ஸோ வீடியோ எடுக்க முடியாது. இங்கே உள்ள என்ன வச்சுருப்பாங்க அப்படின்னா விவேகானந்தரோட குரு வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாரதம்மாள் அவங்களுடைய ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. அப்புறம் விவேகானந்தருடைய மிகப்பெரிய சிலை வந்து உள்ளே வச்சுருப்பாங்க. இங்கே விவேகானந்தர் ராக்கில் உள்ள கட்டிடங்கள் எல்லாமே கல் தூண்களோட பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. பழைய காலத்து மெத்தடையும் நவீன காலத்து மெத்தடையும் சேர்த்த மாதிரி ஒரு கட்டட அமைப்பை தான் இங்கே கட்டியிருக்காங்க. இங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு பின்னாடி உத்தராயணம் தட்சிணாயனம் ரெண்டு மேப் கொடுத்துருப்பாங்க. உத்தராயணம் அப்படிங்கிறது சூரியன் பார்த்தீங்கன்னா தெற்குலேருந்து வடக்கு பார்த்து மூவ் ஆகிற டைரக்ஷன் தான். இது வந்து தை மாசத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் இருக்கும். இதை வந்து நம்ம பகல் பொழுதா வந்து தேவர்கள் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. தட்சிணாயனம் அப்படிங்கிறது அடுத்த 6 மாதத்தை குறிக்குது. தேவர்கள் பார்த்தீங்கன்னா இதை இரவு பொழுதுன்னு சொல்றாங்க. பகல் பொழுதுன்னு சொல்லக்கூடிய உத்தராயணத்துல பரமாத்மாவை அடையிறவங்க உயர்ந்த நிலையை அடைவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி kanniyakumari அப்படிங்கிறது 3 கடல்கள் சேர்ற இடம், அதாவது திரிவேணி சங்கமம் சொல்லுவாங்க. இங்கே இருந்து அந்த கடலுடைய கலர் வேறுபாடு நம்மளால நல்லாவே பார்க்க முடியும்.
இந்தியாங்கிறது அப்படித்தானே, 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் நிலம். அதை என்ன சொல்லுவோம்? தீபகற்பம் சொல்லுவோம். Bay of Bengal, Arabic and Pacific எல்லாம் கனெக்ட் ஆகிற இடம்.
பசிபிக் பெருங்கடல் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல இருக்கும். அரபிக் கடல் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ப்ளூ கலர்ல இருக்கும். அதே வங்கக்கடல் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல இருக்கும். இங்கே சன் ரைஸ் ஆகிற இடம் தாங்க வங்கக்கடல். சன் வந்து செட் ஆகிற இடம் வந்து அரபிக் கடல். இது ரெண்டும் ஜாயின் ஆகிற இடம் தான் நம்ம பசிபிக் பெருங்கடல். விவேகானந்தர் ராக் பார்த்தீங்கன்னா 2 தளமாக வச்சுருக்காங்க. அதில் மேல் தளம், அதாவது ரெண்டாவது தளத்தில் தான் விவேகானந்தரோட நினைவு மண்டபம் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவருடைய புக் ஸ்டால் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு தியான மண்டபம் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சு, நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே தியான மண்டபத்தில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. அப்படி ஒரு அமைதி இருக்கும். இங்கே நம்ம எவ்வளோ நேரம் இருந்தாலும் சலிப்பே தட்டாதுங்க. ஏன்னா கடலை பார்க்க பார்க்க நமக்கு ஆசையாக தான் இருக்குமே தவிர கிளம்பணும் அப்படிங்கிற எண்ணமே வராது. கொஞ்ச நேரம் எங்கள் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. நான் அங்கே சின்ன வயசுலேருந்தே விவேகானந்தர் ராக் நிறையா தடவை வந்திருக்கேன். அப்போது இந்த இடங்கள்லாம் விளையாண்ட ஞாபகம்.
உன் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய முயற்சி தான் எடுக்கிறியா?
விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாத மண்டபம் இருக்கு. இங்க kanniyakumari அம்மன் வந்து தியானம் பண்ணதாகவும் சொல்றாங்க. kanniyakumariக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வெளிநாட்டிலேருந்துன்னு எக்கச்சக்கமான பேர் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் இங்கே எப்போவுமே கூட்டமாக இருந்துகிட்டே இருக்கு.
glass bridge இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோன்னே நம்ம. ஏ ஃபர்ஸ்ட் நான் வலது காலை எடுத்துக்கவா?
எங்களுடைய ரொம்ப நாள் ஆசைங்க glass bridge போய் பார்க்கணும் அப்படிங்கிறது. அது இன்னைக்கு தான் நடந்திருக்கு.
glass bridge சமலா, காலு கீழே கடலு.
சைனாலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான இடங்கள்ல glass bridge கட்டியிருப்பாங்க. அங்கெல்லாம் நம்ம போக முடியாது. அதை விட எனக்கு தெரிஞ்சு இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரீசன் என்ன அப்படின்னா நம்ம காலு கீழே கடலு, கடலால் வந்து மோதிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கும்போது அதோட ஹாப்பினஸ் வந்து வேற லெவலுங்க. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
இங்க வா, முன்னாடி தள்ளி வாங்க. அப்படி நில்லு, அப்படி நில்லு, அங்க நில்லு.
ஏதோ கேட் வாக் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த கண்ணாடி பாலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் திறந்து வச்சிருக்காரு. போன வருஷம் 2024 டிசம்பர் 31 தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவிலே முதல் முதலாக அமைக்கப்பட்ட ஒரு கண்ணாடி பாலம். இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 77 மீட்டர், அகலம் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர். இதோட கண்ணாடியோட வித்து இருக்கு இல்லையா, திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர். அதனால தைரியமா தாராளமா நிக்கலாம். ஆனா என்னன்னா ரொம்ப நேரம் நிக்க விட மாட்டாங்க, குதிக்க விட மாட்டாங்க, உட்கார விட மாட்டாங்க. பட் என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த கண்ணாடி பாலம் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுமார் 5 லட்சம் பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்களாங்க. எங்க குழந்தைங்கலாம் ரொம்ப ஹாப்பிங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க இருக்காங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க யாரையாவது சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு போங்க.
க்ளோஸ் அப்ல எடுக்க சொல்லல, அப்படி பேக்ரவுண்டோட எடுத்தா போதும். என்ன கிளாஸ் பிரிட்ஜில் நிக்கிறோம், சூப்பரா இருக்கு, நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இதான் ஃபர்ஸ்ட் டைம், ஆனா நல்லா இருக்கு.
இந்த கண்ணாடி பாலம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் பாறையையும் திருவள்ளுவர் சிலையும் இணைக்கிறதுக்காக தான் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் நான் போனதே இல்லைங்க. இதுதாங்க முதல் முறையாக நான் போக போகிறேன். இந்த ரெண்டு இடத்தையும் கனெக்ட் பண்ணுற இந்த கண்ணாடி பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கூடுதல் அழகு சேர்க்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து போகிறதுக்கு இன்னைக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறதும் இந்த கண்ணாடி பாலம் தான்.
திருவள்ளுவர் சிலைக்குள்ள இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். கீழே படிக்கட்டு தெரிய மாட்டேங்குது, சின்ன சின்னதா இருக்கு.
ஐயோப்பா, இதென்ன மாடி மாடியா ஏறுற மாதிரி இருக்கு. மூணாவது மாடி ஏற வேண்டியதா இருக்கு. இந்த சிலை வளர்ந்து கொண்டே போகிறது, அதிசயம்.
இப்போ நம்ம திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்தாச்சுங்க. நான் எத்தனையோ முறை விவேகானந்தர் ராக் வந்தாலுமே இங்கே வந்ததே கிடையாது. இந்த பிரிட்ஜ் வந்த பிறகு தான் இப்போ வர முடியுது. இந்த ஸ்டாச்சு பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக தான் வர வேண்டியிருக்கு. 3 மாடி அளவுக்கு ஸ்டெப்ஸ் இருக்கு.
இவர் எத்தனை இது அதிகாரம் எழுதியிருக்காரு சொல்லு? 100
1330.
30 பாட்டு.
பாட்டு.
அதிகாரம்னா 10 10 பிரிக்கணும். அப்ப 133 அதிகாரம்.
133 வந்து இது. ஆமா, அதிகாரம்.
அத்தனை அடி உயரம் இது.
அப்படியா?
இந்த திருவள்ளுவர் சிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷம் கட்டியிருக்காங்கங்க. இதோட பேஸ்மெண்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 30 அடி. அதனால நம்ம 3 மாடி ஏறி வந்தோம். அதுக்கப்புறமா இந்த ஸ்டேச்சோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 133 அடி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க விவேகானந்தர் பாறை பக்கத்துல ஏன் திருவள்ளுவர் சிலை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நம்ம விவேகானந்தர் பத்தி சொல்லணும்னா அவர் ஒரு ஆன்மீகவாதி. சிந்தனை, தியானம், எழுச்சி அப்படின்னாலே விவேகானந்தர் தான். திருவள்ளுவர் மக்களுடைய நல்லொழுக்கத்துக்கு வழிகாட்டுதா திருக்குறள் வந்து எழுதியிருக்காரு. ஸோ ஆன்மீக ஒழுக்கமும் இந்தியாவோட தமிழ் பெருமையும் ஒன்னா நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி திரிவேணி சங்கமம் 3 கடல் சேர்ற இடத்துல விவேகானந்தர் பாறை பக்கத்திலேயே திருவள்ளுவர் சிலையை அமைச்சாங்க.
ஓ, அதுல ஒரு அதாவது எவ்வளவுதான் நம்ம எங்க நின்று போட்டோ எடுக்க ட்ரை பண்ணாலும் அவர் உடம்புல பாதி வரைக்கும் தான் நம்ம கவர் பண்ண முடியுது. அவரோட ஹெலிகாப்டர்ல போய் தான் போய் பார்க்கணும்.
உச்சந்தலைக்கு போய் நீ என்ன வாங்குற?
நெக்ஸ்ட் டைம் ஹெலிகாப்டர்ல போய் பார்ப்போம்.
உச்சந்தலைக்கு போய் நீ என்ன பாக்குற?
அவர் ஃபேஸ கிளியரா பார்க்க முடியலன்னு சொல்றேன். காலு ரெண்டு காலை தான் நம்ம பார்க்கலாம், அதுக்கு மேல தெரிய மாட்டேங்குதுங்க. அவரோட ஓலைச்சுவடி தெரியுது, அவ்வளவுதான்.
இந்த திருவள்ளுவர் சிலை பார்த்தீங்கன்னா 2000ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்போ முதல்வராக இருந்த மு. கருணாநிதி அவர்கள் தான் இதை திறந்து வச்சிருக்காரு. இந்த கண்ணாடி பாலம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே லைட் செட்டிங்லாம் போட்டிருக்காங்கங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். ஆனால் இந்த கண்ணாடி பாலத்தோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து ஈவினிங் 4 o'clock வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஈவினிங்க்கு மேலே யாராவது இந்த கண்ணாடி பாலம் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. முக்கடல் சங்கமம், விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை எல்லாத்துக்கும் மேலே ஹைலைட்டாக கண்ணாடி பாலம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 hours இருந்தால் போதும். திருவள்ளுவர் சிலையோட பேஸ்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா திருக்குறள் எல்லாமே தமிழ்லையும் எழுதியிருக்காங்க, இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்காங்க. நம்ம திருக்குறள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 60 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
டேங்கப்பா, டே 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 டே, சைனாக்கெல்லாம் போன அவசியம்.
கண்ணாடி ஃப்ரிட்ஜ் முடிஞ்சிருச்சு. ஐயோயோ ஐயோயோ, மிஸ் பண்றீங்களா? ஆச்சி யாருக்கு அது உடையாத வரைக்கும் போயிட்டு வந்துக்கலாம்.
மக்களே, இன்னைக்கு நாங்கள் பார்க்கணும்னு நினச்ச எல்லா விஷயமுமே நல்லபடியாக பார்த்தாச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் இங்கே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். கன்னியாகுமரியில் பார்க்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குங்க. கன்னியாகுமரி அம்மன் கோயில் இருக்குது. சூரியன் உதயமாகறதையும் மறையிறதையும் நம்ம அழகாக பார்க்க முடியும். அதான் வேற வேற இடங்கள்ல இருந்து பார்த்துக்கலாம்.
இப்பயே இவ்வளோ பெரிய கியூ, இந்த கியூல வெயிட் பண்ணி நம்ம போட்டு போகிறதுக்கு. இறைவா எங்களுக்கு பொறுமையை கொடு இறைவா. எவ்வளோ கூட்டம். kanniyakumari beach செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி மூடியா இருக்கு. இந்த லாஸ்ட்ல எல்லாம் பனி விழுகிற மாதிரி ரொம்ப கிளவுடியா தெரியுது. அது காத்துல வந்து அந்த ஒரு ஈரப்பதம்லாம் கலந்துருக்கு போல இருக்கு. கவுத்து என்ன நுரைச்சு நுரைச்சு கிடக்கு, ஷாம்பு கொண்டு வந்து கொட்டிட்டியா?
விவேகானந்தர் ராக் முடிச்சுட்டு நேராக சாப்பிட்டுட்டு இங்கே பீச்சுக்கு வந்துட்டோங்க, குழந்தைங்களை கொஞ்ச நேரம் விளையாட வைக்கிறதுக்காக. இங்கே கன்னியாகுமரிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா திருப்பதி டெம்பிள் இருக்குங்க. அதோட வீடியோ நம்ம சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ட்ரிப்பு பிளான் பண்ணி வர்றவங்க அந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் நிற்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்கள் ரொம்ப இல்லைங்க. ஆனால் பாறைகளாக இருந்தது. கடலோட வேகம் வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இப்போ ஆன்லைனில் போட்டிங் எப்படி புக் பண்ணலான்னு பார்க்கலாமா? அதாவது விவேகானந்தர் ராக்குக்கு நீங்கள் போட்டிங் புக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெப்சைட் அட்ரஸ் psckf.tn.government.in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம எந்த டேட்டில் போக போகிறோமோ அந்த டேட் கொடுத்துட்டு நீங்கள் டிக்கெட் அவைலபிலிட்டி வந்து செக் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க, நார்மல் அண்ட் ஸ்பெஷல். நார்மல்ங்கிறது 100 ருபீஸ், ஸ்பெஷல்ங்கிறது 300 ருபீஸ். அதில் எத்தனை டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் இதை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து OTP வரும். அதில் நம்ம செலக்ட் பண்ண டேட் அண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை பேர் போகிறோமோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம புக் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. இன்னைக்கு வீடியோவில் நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே பார்த்துருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.